பெண்ணாடத்தில் உடல் உறுப்பு மற்றும் உடல் தான உறுதி பத்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே உள்ள இறையூர் லயன்ஸ் மருத்துவமனையில் உலக உடல் உறுப்பு தானம் தினத்தை முன்னிட்டு உடல் உறுப்பு மற்றும் உடல் தான உறுதி பத்திரம் வழங்கும் நிகழ்ச்சி லயன்ஸ் கிளப் சங்க தலைவர் சக்திவேல் தலைமையில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி அவர்களுடன் திட்டக்குடி வட்டார தலைவர் அறிவழகன் மற்றும் லயன்ஸ் கிளப் பிரியா, விஜயகுமாரி, சித்ரா, ராஜேந்திரன், பஞ்சநாதன், கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு உடல் தானம், கண்தானம், உறுப்பு தானம் உத்தரவாத பத்திரத்தை தூத்துக்குடியைச் சார்ந்த முன்னாள் ஆளுநர் JKR Murugan அவர்களிடம் வழங்கினார்கள். மேலும் உடல் உறுப்பு தானம் வழங்கிய உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி பேசுகையில், ஒருவர் உடல் உறுப்பு தானம் செய்தால் 12 பேர் உயிர் வாழலாம், ஆகையால் அனைவரும் உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வர வேண்டும் என கூட்டத்தில் பேசினார்.
இன்றைய தமிழக முதல்வர் உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அரசு மரியாதையுடன் அவருடைய உடலை தானம், அவர்களுக்கு அரசு மரியாதையுடன் மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவினை இன்றைக்கு வழங்கியிருக்கு, இன்றைய காலகட்டத்திலே வழங்கியிருக்கிறார். உடல் உறுப்பை நாம் ஒரு ஏதோ ஒரு விபத்திலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு மரணத்திலேயோ நம்முடைய மூளை சாவு ஏற்பட்டு விடுகின்ற போது நம்முடைய உடலிலே இருந்து எடுக்கக்கூடிய இருதயம், சிறுநீரகம், கணையம், குடலிலே சிறுகுடல், தோலிலே சில பகுதி, எலும்பிலே சில பகுதிகளை எடுத்து அது வேறு உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை வருகின்ற போது 12 உயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. உடல் உறுப்பை அந்த தானம் செய்யக்கூடிய ஒருவர் இறக்கின்ற போது அவர் உடலில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த உறுப்புகள் 12 உயிர்களை காக்கிறது என்று சொல்லுகிறது. எனவே அந்த அடிப்படையிலே மூளைச்சாவை ஏதோ ஒரு வழியிலே நம்முடைய உறவினர்களுக்கோ வேறு யாருக்கோ அல்லது நமக்கோ ஏற்பட்டாலும் கூட நம்முடைய உடல் உறுப்புகள் வேறு இன்னும் ஒரு 20 ஆண்டு காலம் அது உயிரோடு, 30 ஆண்டு காலம் உயிரோடு வேறொரு உடலிலே இயங்க வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு நம்முடைய மக்களுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் இன்னும் கூடுதலான வளர்ச்சியை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம்.
இதில் முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் வி. ரத்ன சபாபதி, உடல்தானம் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜலு, மாவட்ட தலைவர்கள் ஞானப்பிரகாசம், திருஞான சம்பந்தம், செல்வம், அருள்முருகன், மாரிமுத்து, சிவப்பிரகாசம், வட்டார தலைவர் மேழி செல்வன், செல்வராசு, பாலசுப்பிரமணியன், வெங்கடேசன், விக்னேஷ், சக்தி, சபரி, பொருளாளர் பாண்டியன், ரோட்டரி சங்கம் மற்றும் மனவளக்கலை மன்றம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.